வணக்கம். சிருஷ்டி ஜோதிடத்தின் அன்பான வணக்கங்கள். இந்த காணொளியில் மார்ச் 29, 2025 கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி கிரகம் சஞ்சரித்து 2.5 ஆண்டு காலம் மீன ராசியில் இருந்து பலன்களை தரவல்லதாக இருக்கிறார். மேலும் இது ஆண்டு கிரகமாக கருதப்படுகிறது. அதனால் ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த சனி கிரக பெயர்ச்சி மீன ராசியில் சஞ்சரிக்கும் 2.5 ஆண்டு காலம் மிக முக்கியமானதாகவும் ஒவ்வொரு ராசியினருக்கும் அது தரவல்ல பலன்கள் தனித்தனி காணொலியாக கூறி வருகிறேன். அதன் அடிப்படையில் இந்த சனி பெயர்ச்சி மீன ராசியில் 2.5 ஆண்டு காலங்கள், அதாவது ஜூன் 27 வரைக்கும் இருக்கிறார். அதில் இருமுறை 2025 ஒரு முறையும் 2026 ஒரு முறையும் சனி கிரகம் வக்ரகதியில் சஞ்சரிக்கிறார். அதையெல்லாம் கருத்தில் கொண்டு ஜோதிட ரீதியாக கடகராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த சனி கிரகம் சனி பெயர்ச்சி தரவல்லது என்பதை காண்போம். முதலில் இளைய மற்றும் மூத்த உடன்பிறப்புகள் அவர்கள் கூறும் கருத்துக்களை செவிசாய்த்து கருத்தின் உண்மைத்தன்மை நிலைமையை ஆராய்ந்து கவனமாக நல்ல புரிதலுடன் செயல்படுவதால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் நல்ல அனுகூலங்கள் கிட்டும். கருத்து வேறுபாடை தவிர்த்து பணியிடத்தில், தொழிற்சாலையில் உடன் பணிபுரியும் சகாக்களிடம், அண்டை அயலாரிடம், சுற்றுவட்டத்திலும் நட்புகளிடமும் அவர்களுடைய கருத்துக்களை நல்ல புரிதல்களுடன் ஏற்றுக்கொண்டு அதை திறம்பட ஆராய்ந்து நீங்கள் என்ன செய்ய வேண்டியது என்பதை உணர்ந்து செயல்பட்டு முன்னேற்றம் காண வேண்டிய தருணம். முன்னேற்றம் உங்களை அநேக லாபங்களுக்கு வழிவகுக்கும். வீடு, பூமி, வாகனம், பிரயாண வகையில் செலவுகள், சங்கடங்கள் உண்டாகலாம். எனவே கையிருப்பு பணம் கரையக்கூடும். எச்சரிக்கை அவசியம். வீடு, பூமி, வாகனம், பிரயாணம், உடல் ஆரோக்கியம், மருத்துவ செலவு இவற்றிற்கு தயாராக இருங்கள். இணக்கமாக செயல்படுங்கள். நல்ல புரிதல் இருக்கட்டும். லேவாதேவி, மருத்துவம் சார்ந்த தொழில், பிரயாண அமைப்பாளர்கள், ஏற்பாட்டாளர்கள், வாகனங்களை இயக்குபவர்கள், வியாபாரம் செய்பவர்கள் மிகுந்த கடின உழைப்பை முன்னிறுத்தி கடமைகளை தெளிவாக சிரமேற்கொண்டு செய்து நல்ல புரிதலுடன் முன்னேற்றம் காண உங்களுக்கு லாபங்கள் வந்து சேரும். தொழில், அலுவல் வகை, நண்பர்கள், மனைவி, மனைவி பெயரில் இருக்கும் வியாபாரம் எல்லாவற்றிலும் நல்ல இணக்கமாகவும் செயல்பட்டு புதிய வகை உத்திகளை கையாண்டும் வியாபாரங்களை விரிவாக்கம் செய்தும் அலுவல் பணியில் சிரமேற்கொண்டு செய்யும் தொழில் கடமைகளை சரிவர செய்வதால் நல்ல அதிர்ஷ்ட தனவரவுகள் கையில் புழங்கக்கூடும். இந்த சனி பெயர்ச்சியில் இந்த தனவரவுகள் புதிய முதலீடுகளுக்கு வழிவகுக்கும். குடும்ப குழந்தைகளின் குடும்பத்தில் உயர்கல்வி, குழந்தைகளின் படிப்பு, திருமணம், குழந்தை பேறு, வாரிசுகள், வெளிநாடு வாழ் உறவினர்கள், வெளிநாடு கனவு, வெளிநாடு உயர்கல்வி, வெளிநாடு வேலைவாய்ப்பு, ஆராய்ச்சி படிப்பு என எல்லா எண்ணங்களும் ஒவ்வொன்றாக இந்த வருகிற 2.5 ஆண்டு காலங்களில் செயல் வடிவம் பெறும். நீங்கள் அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். செயல்பாடுகளில் கவனமும் நேர்மையும் கடமை தவறாமல் செய்வதாலும் உண்மையில் உண்மையாக உழைப்பதால் உங்களுக்கு நல்ல லாபங்கள் இந்த சனி பெயர்ச்சி கொண்டு வந்து தரும். எல்லா வளமும் தரவல்ல சனி பெயர்ச்சியாக இந்த வருகிற 2.5 ஆண்டு காலம் ஜூன் 2027 வரைக்கும் அனுபவித்து உணர்வீர்கள். பிறருக்கும் நீங்கள் உதாரணமாக எடுத்துரைத்து உங்களுக்கு கிடைத்த அனுபவ பாடத்தை பிறரிடமும் பகிர்ந்து கொள்வீர்கள். குடும்ப உறுப்பினர்கள் வேலை, கல்வி, வியாபார நோக்கத்தால் வேற்றிடம் செல்ல நேரிடலாம். பிரிவுகள் ஏற்படக்கூடும். உங்களுடைய தொழில் முறையிலும் வியாபார உத்திகளிலும் புதிய உத்திகள், புதிய பொருட்கள் கையாளுதல், புதிய இயந்திர வகை அனுபவங்கள், விவசாய தோப்பு துறவு சம்பந்தமான இயந்திரங்கள், எண்ணெய், கேஸ், பெட்ரோல் வகை வியாபாரத்தில் ஈடுபட்டிருப்பவர்கள், எண்ணெய் வித்துக்கள், பூமியில் கிடைக்கும் பொருட்களை வைத்து வியாபாரம் செய்பவர்கள் என பல வகை வியாபாரிகளுக்கும் தொழில் சார்ந்தவர்களுக்கும் நல்ல லாபங்கள் இந்த சனி பெயர்ச்சி கொண்டு வந்து தரும். பூர்வ புண்ணிய விசேஷங்கள் கொடுப்பினை காரணமாக சனி கிரகம் போன ஜென்ம கர்மாவின் நல்ல பலனை இந்த சனி பெயர்ச்சியில் வருகிற 2.5 ஆண்டு காலங்கள் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார் என்று கூறினால் மிகையாகாது. குழந்தைகளின் கல்வி, மனைவி, நண்பர்கள் இவர்கள் பெயரில் விசேஷ முதலீடுகளும் புதிய முதலீடுகள், பொருட்கள் சேர்க்கை, அலுவலகத்தை மாற்றியமைத்தல், அலுவல் வெற்றிகள், உயர் பதவி, கௌரவ அந்தஸ்து, சமூக சேவை, கோயில் நிர்வாகம் என எல்லா சமூக பணிகளிலும் உங்களை ஈடுபடுத்தி தயார்படுத்தி கொண்டு உழைப்பை, கடின உழைப்பை முன்னிறுத்தி சமூகத்தில் திறம்படவும் பெயர் புகழோடும் வலம் வரக்கூடும். உங்களுடைய பேச்சுக்களில் செயல் வடிவம் பெற்று நீங்களும் உதாரணமாக இருந்து கடமைகளை முன்னின்று நடத்தி செல்வதால் பிறரும் உங்களை பின்தொடர்வர்.
குழந்தைகளின் முன்னேற்றம், சுப நிகழ்ச்சிகள், குழந்தைகளின் கல்வி, வழக்குகளில் வெற்றி, சுலப கடன் என எல்லா தரப்பு மக்களிடமும் நெருக்கம், ஒரு பிணக்கம் காண்பிப்பீர்கள். பிறரை மதித்து நடப்பதால் உங்களுக்கும் அந்த மதிப்புகள் கைகூடும். பிறரும் உங்களை கௌரவமாக மதிப்புடன் நடத்துவர். உங்களுடைய செயல்பாடுகளில் உறுதித்தன்மையும் கடின உழைப்பும் வெற்றிகளை வசப்படுத்தும் வருகிற 2.5 ஆண்டு காலம். குடும்பத்தில் மூத்த உறுப்பினர்கள், தன் தாய் தந்தையர், குடும்ப மூத்த உறுப்பினர்கள் உடல் நலம் குன்றி மரணப்படுக்கையில் இருப்பவர்களுடைய காரியங்களை செய்ய வேண்டிய தருணமாக இருக்கக்கூடும். இழப்புகள் வருத்தத்தை கொண்டு வந்து சேர்க்கும். மனதை தேற்றிக்கொண்டு தொழில், வியாபாரம், அலுவல் பணி என எல்லோரையும் சமநிலைப்படுத்தி உணர்வுகளை கட்டுப்படுத்தி கடமைகளை சரிவர செய்தும் இந்த சனி பெயர்ச்சி உங்களை அனுபவ பாடங்களை தரவல்லதாக இருக்கும். நீங்களும் அதை புரிந்து கொண்டு நல்ல புரிதலுடன் உண்மைத்தன்மையுடன் கடமைகளை சரிவர ஆற்றி உண்மையுடன் நேர்மையுடன் ஒழுக்கத்தை கடைபிடித்து செல்வதால் உங்களுக்கு அநேக நன்மைகளை தரவல்லதாக இருக்கும். இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு புதிய ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி குவிப்பீர்கள். புதிய வாகனம், புதிய அடுக்குமாடி குடியிருப்பு, ரியல் எஸ்டேட்டில் முதலீடு, புதிய வங்கி டெபாசிட், இன்சூரன்ஸ் என பல வகையிலும் முதலீடு செய்து வருங்கால சந்ததிகளுக்கு சேர்த்து வைப்பீர்கள். இந்த சனி பெயர்ச்சி உறவினர்கள், நண்பர்கள், வியாபாரம், தொழில் கூட்டாளிகள், மனைவி பெயரில் இருக்கும் வியாபாரம், புதிய வியாபார தொடக்கம், இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, வெளிநாடு பிரயாணம், வெளிநாடு உயர்கல்வி, ஆராய்ச்சி படிப்பு, வேலைவாய்ப்பு, வெளிநாடு வாழ் உறவினர்கள் சேர்க்கை என எல்லா வகை அம்சங்களிலும் இந்த 2.5 ஆண்டு காலங்களை அனுபவித்து உணர்வீர்கள். எனவே பிரபல ஸ்தலங்களான சனி கிரகத்தின் பிரபல ஸ்தலங்களுக்கு சென்று வருவதும், அருகாமையில் உள்ள கோயில்களில் இருக்கும் நவகிரக பீடத்தில் உள்ள சனி கிரகத்திற்கு அர்ச்சனை, ஆராதனைகள், அபிஷேகங்கள் என சிறப்பு வழிபாடுகள் செய்தும், மாற்றுத்திறனாளிகளுக்கு, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவுவதால் சனி கிரக தோஷங்கள் விலகி, அனைத்து கிரக தோஷங்களும் விலகி நல்ல காரியங்கள் தங்கு தடையின்றி நடைபெறக்கூடும். அதை அறிவுபூர்வமாக உணர்வுபூர்வமாகவும் நீங்கள் உணர்வீர்கள். செயல்படுத்தி வெற்றி காணுங்கள். நன்றி, வணக்கம்.